புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மாமனிதன், கொடைவள்ளல் கர்ணன் என்று அழைக்கப்படும் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளின் சொந்தக்காரர் மறைந்து ஒரு வருடங்கள் ஆகிறது. இந்த ஒரு வருடம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தது போல இல்லை. ஒவ்வொரு நாளும் கேப்டனின் வரலாறு, கேப்டனின் புகழ்கள் நிலைத்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கேப்டன் புகழ் என்றுமே நிலைத்து கொண்டு இருக்கும். மகாபாரதத்தில் கர்ணன் எப்படி வாழ்ந்தாரோ அதற்கு மேலே ஒரு படி அந்த கர்ணனை நம்ம பார்த்தோமான்னு தெரியல. ஆனால் இந்த யுகத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்தித்தது மிகப்பெரிய ஒரு தருணம் என்று பல ரசிகர்கள், பல அரசியல்வாதிகள், பல தொண்டர்கள் என பலரும் கூறுகிறார்கள். இவரை போல ஒரு மகாத்மா இனி நான் பார்க்க போகிறது கேப்டனுக்கு நிகர கேப்டன் விஜயகாந்த் தான். கேப்டன் அலுவலகம், கேப்டன் கட்சி ஆபீஸ் என்று இருக்கப்படும் இடத்திலே தான் சொந்த இடத்திலே தன்னை புதைக்கப்பட்ட ஒரே ஒரு வள்ளல் யாரென்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்தான். இன்று அவரை தெய்வமாக கேப்டன் கோவில் என்று அழைக்கப்பட்டு இன்று கோவிலில் தரிசனமாக கேப்டனை வணங்குகிறார்கள் தினம் தினம்.